எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கஜின். நான் வந்து Bachelor of Engineer Honours in Software Engineering student finish பண்ணிட்டேன். இப்போ கரண்டாக என்னோடய ஒர்க் வந்து என்னென்னா, யூனிவர்சிட்டி சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சிஸ்டம் அசைன்மெண்ட் ப்ரொஜெக்ட்ஸ்கள் ப்ரொஜெக்டுகளை செஞ்சு ஹெல்ப் பண்ண நான் செஞ்சு கொடுக்குறேன் நான். இப் அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் அசைன்மெண்ட் செய்ய கஷ்டம், லேப்டாப் இல்லை, அந்த மாதிரி இஷ்யூக்கள் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி போட்டு உங்களோட அசைன்மெண்ட் டாக்குமெண்ட்டையும் உங்களோட யூனிவர்சிட்டியில் என்ன என்ன சொன்னாங்கன்றதையும் உங்களோட லெக்சரர்ஸ் சொல்லி சொல்லி இந்த லாங் இந்த லாங்குவேஜ் சொல்லி ப்ரோக்ராம் லாங்குவேஜ் நிறைய இருக்குது, Python, Java, C sharp, etcetera etcetera. So நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி அசைன்மெண்ட் வேணும், எப்படி உங்களோட ஜூ லெக்சர் எதிர்பார்க்குறன்றதையும் எனக்கு வாய்ஸ் அண்ட் டெக்ஸ்ட் மெசேஜாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா, வாட்ஸ்அப் பண்ணி அதோட ச உங்களோட சப்மிஷன் டேட் எப்போ என்றதை எனக்கு தந்தீங்கன்னா அந்த டேட்டுக்கு முன்னாடி உங்களோட அசைன்மெண்ட்டை முடித்து உங்களோட கையில் நான் ஒப்படைப்பேன். உங்களோட அசைன்மெண்ட்டை வெயிட்டை பார்த்து தான் பேமெண்ட்டுகள் என்ன மாதிரின்னு சொல்லுவேன். Thank you. இந்த வீடியோவை உங்களோட வீடியோவை உங்களோட உங்களோட படிக்கிற உங்களோட சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் எனக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. Thank you.